மண்டே மார்னிங் அன்றைக்கி வந்து கேப்பக்களி செய்யலான்னு சொல்லிட்டு தான் நல்லா கட்டி தட்டாமல் கரைச்சிட்ருந்தேன். ஏன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து கேப்பக்களி செஞ்சுட்டு அப்படியே முள்ளங்கி சாம்பார் தென் சோயா பீன்ஸ் வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா மார்னிங் அபிக்குட்டிக்கு லஞ்ச் கொடுத்து விட்றணும். அதனால் கேப்பக்களி செஞ்சுட்டு கேப்பக்களிக்கே வந்து சாம்பாரும் ஊற்றிக்கலாம் அப்படின்றனால அப்படி பண்ணேன். கேப்பக்களிக்கு வந்து கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா இது கருப்பட்டி நல்லெண்ணெய் ஊற்றியும் சாப்பிடுவாங்க. அதுவும் ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். பட் சாம்பாரும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என் ஃப்ரெண்டு லிங்கா கூட கேட்டால், எப்படி கேப்பக்களிக்கு சாம்பார் எப்படி நல்லாயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சாம்பார் வச்சுட்டு, முள்ளங்கி சாம்பார் வச்சுட்டு அது கூடவே சோயாபீன்ஸும் பண்ணிட்டேன் அவனுக்கு. எங்களுக்கு கேப்பக்களி ரெடி பண்ணேன். பட் தம்பிங்க கேப்பக்களி சாப்பிட மாட்டானுங்க, அதனால் அவங்களுக்கு தோசை. ஸோ ஒரே சாம்பாரில் கேப்பக்களி, தோசை, லஞ்சுன்ட்டு எல்லாம் முடிச்சாச்சு. அபிக்கு இப்படி வைக்கும் போது டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணும்போது அவனுக்கு வந்து அதில் கருவேப்பிலை, வெங்காயம் இல்லை அந்த முள்ளங்கி அப்படின்னு எதுவுமே இருக்கக்கூடாது. சரி தனித்தனியாக கொண்டு போ, ரைஸ் தனியாக சாம்பார் தனியாக கொண்டு போ அப்படின்னாலும் கொண்டு போக மாட்டான். இப்படி நல்லா கிளறி நிறைய நெய் ஊற்றி கிளறி இப்படி வச்சு விடணும். சரி நல்லா நெய் ஊற்றி கிளறி அவனுக்கு அதை பேக் பண்ணிவிட்டு, காய் சோயா பீன்ஸும் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ சோயா பீன்ஸ் டெய்லி கொடுத்தா கூட சாப்பிடுவான். சோயா பீன்ஸும் வச்சுட்டு ஸ்பூன் அதோடு வச்சு பேக் பண்ணிவிட்டு, எனக்குமே நல்ல பசி, அதனால் குளிச்சுட்டு வந்து கேப்பக்களி போட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே லஞ்சுக்கு இன்னொரு காய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பீன்ஸ் தான் இருந்துச்சு. சரி பீன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு. எங்கேயோ மாம்பழம் கிடச்சிச்சின்னு வேறு வாங்கிட்டு வந்தார் வாசு. பட் அது அவ்வளோ டேஸ்ட்டாகவே இல்லை. சரி அவ்வளோதான் இனி கிடைக்காதுல்லன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு நல்லா லஞ்ச் சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு ஈவினிங் கோவில் ஃபங்க்ஷன் ஒன்று இருந்துச்சு. அதுக்கு நான், அம்மா, தங்கச்சி, தங்கச்சி பசங்க, தென் மோனி, வாசு எல்லோரும் போனோம். ஈவினிங் 4 o'clock தான் அந்த மாதிரி தான் போனோம். இவர் வந்து என்னோடய ஃபேவரட் விநாயகர். நான் என்ன கேட்டாலும் எனக்கு கொடுப்பாரு. இது வரைக்கும் நான் கேட்டதெல்லாம் எனக்கு கொடுத்துருக்காரு. ஸோ ரொம்ப ஃபேவரட் எனக்கு. நம்ம எல்லோரும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்கணும் நல்லா வேண்டிட்டு அப்படியே இந்த முளைப்பாரிலாம் பார்த்து ரசிச்சுட்டு நாங்கள் கோயிலுக்குள்ளே போகும்போது தான் எல்லோரும் பொங்கல் வச்சு அங்கே சாமி முன்னாடி வரிசையாக அவங்கவுங்க பொங்கல் வச்சு நின்னுட்டுருந்தாங்க. ஒவ்வொரு பொங்கல் பானைக்கும் அந்த பூசாரி வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தார். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒன்ஸ் அந்த பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்களும் தேங்காய் பழம் பூவெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். ஸோ அந்த அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கும் சக்கரை பொங்கல் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப சூடாக இருந்துச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சாரை வந்து தூக்கிட்டு தான் நடக்கணுன்ட்டாரு. சரின்னு கொண்டு போய் அவனை அம்மா.